என் தங்கப்பிள்ளையே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து இந்த வராகி உன்னை காண வந்திருக்கின்றேன். என்னுடைய பாதத்தை தொடுகின்ற பாக்கியத்தையும் இன்று உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக நாளைய விடியலில் உன் இல்லத்தில் நல்லதை நடத்தியே தீர வேண்டும் என்றுதான் இன்று இந்த இரவு உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்கின்றது. என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கப் போகின்ற நல்லது என்னவென்று மட்டும் நீ தெரிந்து கொண்டால் போதும். ஏனென்றால் தாங்க முடியாத கஷ்டங்களையும் வேதனைகளையும் கடந்து வந்தாயிற்று. இதற்கு மேலும் என்ன இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது இதற்கு மேலும் நீ அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் என்று எதுவுமே இல்லை என்றுதான் தோன்றுகின்றது. அந்த அளவிற்கு நீ துன்பங்களை கடந்து விட்டாய். அதனால் என் பிள்ளையே, இன்று இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களை நீ கவனமாக கேட்டு இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாமுமே நீ ஏற்றுக்கொண்டதனால் மட்டும்தான் உன்னை வந்து சேர்ந்தது. இனி என்ன வந்தாலும் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் ஒரு நாளும் நீ ஏற்றுக்கொள்ள துணியாதே. எதுவாக இருந்தாலும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்று நீ சிந்திப்பதை நிறுத்திவிட்டு என்ன கொடுத்தாலும் இந்த வாழ்க்கையை நான் எதிர்கொள்வேன் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். தஞ்சையில் இருக்கின்ற இந்த வராகி உன்னை தேடி வந்ததற்கு என்ன காரணம் என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையை, என்னை பலருக்கும் பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் இந்த வராகி என்னை தேடி வர முடியாத சூழ்நிலையில் எத்தனையோ பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருக்கின்ற நான் உன்னை நினைக்கிறேன் என்பது உனக்கு தெரியாதல்லவா? அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தாயானவள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீ மனதார என்னை நினைத்தால் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு விஷயத்தை இன்று உனக்கு நினைவுபடுத்தத்தான் இந்த வராகி அங்கிருந்து வந்து உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காக நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை நீ முழு மனதோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்த உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நடத்தி கொடுப்பேன் என்பது உன்னுடைய முழுமையான நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அம்மா உன்னை விட்டு விடுவேனா? எங்கிருந்தாலும் உன்னை தேடி நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். மனநிறைவான விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் பிள்ளைக்கு இன்று நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சில விஷயங்களை புரிய வைக்க நினைக்கின்றேன். இந்த வராகி என்னுடைய பாதத்தை தொட்டதுமே உனக்குள் இந்த அம்மா இருக்கிறாள் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். ஏனென்றால் நான் அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு நினைவுபடுத்தப் போகின்றேன். நான் இருந்து ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதை நீ முழுமையாக உணர வேண்டும். அப்படி உணரத் தவறுகிறாய் என்றால் எங்கோ உன் வாழ்க்கையில் ஒரு தவறு நடக்கிறது என்ற அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தினால் என் பிள்ளை நீ மனமுடைந்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நிற்கிறாய் என்ற அர்த்தம். அதனால் இந்த நிலையிலிருந்து உன்னுடைய சூழ்நிலைகளை வேறு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அம்மா முடிவு செய்து விட்டேன். அதனால்தான் இன்று தஞ்சையிலிருந்து உன்னை காண வேண்டிய கட்டாயம் இந்த தாயானவள் எனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதுமே நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவிற்கு நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி பல நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நமக்கென யாரும் இல்லை என்று வருத்தப்படாமல் எங்கிருந்தாலும் நம்மை நினைக்க நம் தாயானவள் இருக்கிறாள் என்பது எப்பொழுதுமே உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். வராகியின் பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு வாழ்க்கை ஒரு நாளும் துன்பத்தை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். அப்படியே இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் வெளிவர முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைத்து விட்டால் இங்கு சாதிக்க முடியாது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காது என்று சொல்கின்ற வகையில் எந்த ஒரு விஷயங்களும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சந்தோஷம் என்பது உனக்குள் இருப்பதை நீ உணரத் தொடங்கி இருப்பது உண்மை என்றால் இனிமேல் அதை வெளிக்கொண்டு வருவது மட்டும்தானே உன்னுடைய கடமையாக இருக்கும். உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டியது மட்டும்தான் இனி முழு நேர வேலையாக இருக்கும். அதனை நீ சரியாக செய்து விட்டாலே போதும். உன்னை தேடி வரக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுமே உன்னை விட்டு விலகாத ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உன் முன்னால் உருவாக்கிவிடும். என்ன நடந்தாலும் உன்னோடுதான் அத்தனை நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
கண்ணீருக்கும் கவலைக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனிமேல் வேலை இல்லை என்று அம்மா பல முறை சொல்லிவிட்டேன் அல்லவா? உனக்கு அது புரிந்திருக்கும் என்றால் இனி வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையையும் நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள ஆரம்பித்து விடுவாய். வராகியினுடைய பாதத்தை தொட்ட உனக்கு நாளைய விடியலில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயம் என்னவென்று நிச்சயமாக இன்று இரவே உன் கனவிலும் நான் காண்பித்து விடுவேன். இதுதான் நடக்கும் என்பதனை நீ ஓரளவிற்கு புரிந்து கொண்டால் அதன் பிறகு என் பிள்ளை மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு எப்பொழுது கிடைக்கும் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் கிடைப்பதற்கு சரியான நேரம் வாய்த்து விட்டது என்றால் அது நிச்சயமாக நமக்கு நல்லதாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்புதான் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இனிமேலும் எந்த துன்பமும் இல்லாத நிலையை அம்மா உருவாக்கி தருகின்றேன். நிம்மதியாக இந்த இரவை நீ கடந்து வந்துவிட்டால் நாளைய விடியல் உனக்கு வெற்றியின் விடியலாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் வாழ்க்கையின் அத்தனை சூழ்நிலைகளையும் மாற்றி வாழ்க்கையின் அத்தனை நம்பிக்கையையும் உன் வசமாக்கி தருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை சார்ந்து நடக்கின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்று என்னுடைய பாதத்தில் சரணடைய வைத்துவிட்டு உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ சரியாக செய்து கொண்டிருப்பாயல்லவா? அதைத்தான் அம்மா இப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நல்லபடியாக நல்ல நிலையை கண்டு வாழ ஆரம்பித்து விடு. நான் இருக்கும் வரை இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னை எந்த நிலைக்கும் ஆளாக்க துணிந்தவர்கள் முன்னிலையில் நான் நல்லபடியாக வாழ்வேன் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ நிரூபித்து காட்டுவாய். உன்னுடைய இந்த எண்ணத்தை உன் அம்மா நான் புரிந்து கொண்டதனால்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் பேசுகின்றேன். இனி இது போன்ற ஒரு நம்பிக்கை கொண்டு நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வராது.
எந்த சூழ்நிலைகளும் உனக்கு பெரிதாக தோன்றாது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையையும் நன்மை என்று நினைத்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாலே போதும். எதிர்வரக்கூடிய அத்தனை உண்மைகளும் என்னவென்று உனக்கே தெரிந்துவிடும். உன்னை சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறவர்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். யாரையும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் பெரிதாக நம்ப வேண்டாம். உன் தாயானவள் என்னையன்றி இங்கு எதுவுமே உனக்கு நிரந்தரம் அல்ல. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எப்பொழுதும் உனக்கு கை கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருந்து விட்டால் போதும். தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற குழப்பங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையை உன் அம்மா நான் மாற்றி கொடுக்கின்றேன். நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை எப்பொழுதும் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு நாளைய விடியலை நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.